அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கார போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும், அவ்வளோதான். ஒரு சின்ன தக்காளி, நல்லா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுலேயே வந்து முக்கால் பதம் அது நல்லா வெந்துடும். நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையும் வேர்க்கடலையும் நான் ரெண்டு கரண்டி எடுத்துக்கிறேன். அதாவது நூறு நூறு கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி எடுத்து வேக வச்சு இதில் போட்டுக்கோங்க. இதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இதையும் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. நம்ம வந்து கால் கிலோ உருளைக்கிழங்கு, இது நாலு உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக இருக்கிற உருளைக்கிழங்கு நாலு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா மசிச்சு அது கூடவே கிளறி விடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இறக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். அது அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். இது வந்து இரநூத்தம்பது கிராம் கடலை மாவு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு, அரை ஸ்பூன் வந்து தூள் உப்பு, கொஞ்சமாக குக்கிங் சோடா போட்டுக்கோங்க, ஆப்ப சோடா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு கூட வேணாம், இட்லி மாவு அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த நம்ம செஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தட்டில் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு இது கூட வந்து நம்ம இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து போடுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கட்டும்ங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஓடு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக போட்டிங்கன்னா நல்லா ஒட்டும். அவ்வளோதாங்க. இது மாதிரி பொரித்து பொறுமையாக எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள். அதுக்கு கூட வந்து நம்ம சட்னி வச்சு சாப்பிட்லாம்.